Fahadh Faasil Vadivelu அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுடைய காம்பினேஷன்ல வந்துச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி மாமன்னன் அப்படின்ற திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படமும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வெற்றி. அண்ட் எல்லாருமே ஒரே மாதிரியான ஃப்ளேவரில் மட்டுமே வடிவேலு அவர்களை பார்த்துருப்போம். ஆனால் அவரை டிஃப்ரெண்டான ஜேர்னர்லையும் காட்ட முடியுன்ற ஒரு புது முயற்சி அந்த திரைப்படத்தில் ஒரு பெரிய ஹிட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அடுத்தபடியாக மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி Maareesan அப்படின்ற படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதுலேயே அது உதயநிதி அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் இருந்துச்சு, அந்த காஸ்ட் இருந்துச்சு. பட் இதுல வெறும் ரெண்டே பேர் தான், ஒரு பக்கம் வடிவேலு, இன்னொரு பக்கம் நம்மளுடைய ஃபகத் ஃபாசில். இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த படத்தையே தூக்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அண்ட் ரொம்ப சட்டிலான ஒரு மூவி அப்படின்னு தான் சொல்லணும். சுதீஷ் சங்கருடைய இயக்கத்துல இந்த Maareesan திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் படத்துடைய கதை ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். வடிவேல் அவர்களுக்கு மறதி நோய் இருக்கும். இதை பயன்படுத்தி எப்படியாவது திருடனான ஃபகத் ஃபாசில் அவர்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் அப்படியே அழகாக அபேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அதுக்கேற்ற மாதிரியே ஒரு பெரிய ட்ரிப்பு அப்படியே பைக்கில் பிளான் பண்ணுறாங்க. அந்த டைமில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ரிவீல் ஆச்சு அண்ட் கடைசியில் ஃபகத் ஃபாசில் நல்லவர் ஆனாரா இல்லையா, இல்லை திருடனாவே பணத்தை திருடினாரா அப்படின்றது தான் இந்த Maareesan திரைப்படத்துடைய கதைக்களம். அண்ட் இந்த படம் ரிலீஸ் ஆன முதல் நாள் வசூலே 2.2 கோடி அளவுக்கு வசூல் அடிச்சிருக்கு. அதனாலேயே ரசிகர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய அளவில் பிடிச்சிருக்கு அப்படின்ற நம்பிக்கையை இந்த படத்துடைய டீமை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வடிவேல் அவர்களுமே இன்னும் டிஃப்ரெண்டான டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸில் நிறைய நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவருடைய ஃப்ளேவரும் மாறாமல் இந்த மாதிரி கேங்கர்ஸ்ன்ற மாதிரியான படம் கொடுத்தார் இல்லையா, அதே மாதிரி நிறைய அவரோட ஃப்ளேவரில் படங்களும் வரப்போகுது. அண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஜேர்னரும் அண்ட் நிறைய ஒப்பீனியன்லாம் கேட்டு மாற்றிருக்காரு அவரோட ஆக்டிங் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த Maareesan திரைப்படத்தில் அவருடைய கதாபாத்திரமே அமைஞ்சிருக்கும். LCU Lokesh cinematic universe அப்படின்ற இந்த யூனிவர்ஸ்க்குள்ள எத்தனையோ நடிகர்கள் உள்ள வந்துகிட்டு இருக்காங்க. எல்லாமே பெரிய பெரிய ஸ்டார் காஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி நம்ம நிறைய படங்களை பார்த்தாச்சு. ரோலெக்ஸ் அப்படின்ற படமே உருவாகுது அப்படின்ற அளவுக்கு விக்ரம்ல அப்படி ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்துருப்பாரு. கைதி 2 அதுவும் உருவாகிட்டு இருக்கு. இந்த மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்த்து நடிச்சாச்சு. இது விஜய் கமல் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த LCU இந்த யூனிவர்ஸ்க்குள்ள அஜித் அவர்கள் வர சான்சஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாரையுமே தூக்கி உள்ள போட்டாச்சு. இப்போ ரஜினியுமே வந்தாச்சு. ரஜினி அவர்களை வச்சு இப்போ கூலி படம், அந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு இப்போ ரிலீஸ்க்கு ரெடி ஆயிருச்சு. August 14 release and August 2 இந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழாவை பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே இந்த படங்களெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக தலையோட ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சுரேஷ் சந்திரா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அவர் மூலியமாக தான் மூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி இந்த படத்துடைய பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடியே இந்த படத்துடைய பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சாச்சு. ஆனால் அவர் கார் ரேஸ்லையும் அடுத்த படத்துடைய கமிட்மெண்ட்லையும் பிஸியாக இருக்கிறதுனால இப்போதைக்கு அவரால் இந்த படத்துடைய கால் ஷீட்டில் சைன் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். அவர் ஸ்கெடியூல் கொடுக்க முடியாதுன்ட்டாரு. ஆனால் கண்டிப்பாக ஒரு டேட் உங்களுக்கு உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். அண்ட் லோகேஷுமே ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவருடைய ஆக்ஷன் ஃபேஸை நான் எப்படியாச்சும் என் படத்தில் காட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அதுக்கு மட்டும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அஜித் அவர்களை வேற மாதிரி நீங்க பாப்பீங்கன்ற மாதிரி அவருக்காகவே செதுக்கி செதுக்கி ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி வச்சிருக்காரு அப்படின்றது தெளிவா தெரியுது. ஸோ சீக்கிரமாவே அஜித் அவர்களை லோகேஷோடைய யூனிவர்ஸில் எதிர்பார்க்கலாம். விஸ்வம்பரா அப்படின்ற படம் சிரஞ்சீவியோடைய நடிப்பில் உருவாகிட்டு இருக்கு. இதுல நயன்தாரா கதாநாயகியா நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஹைதராபாத்ல இந்த படத்தோடைய ஷூட் போயிட்டு இருக்கு. பொதுவாக இப்போ ஒரு படம் ஹிட் ஆகணும் அப்படின்னா படத்தோட கதையை விட அதுல ஏதாவது ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ற ஆக்ட்ரஸ் இருக்காங்களா, அவங்கள வச்சு ஒரு பாட்டு பண்றோமா அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்படி யாராவது ஒரு பெரிய நடிகை இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு ஒரு பாட்டாவது பண்ணி விட்டுருங்க, அப்போதாங்க ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸே பண்ணிட்டாங்க. இந்த விஸ்வம்பரா படத்துலையும் அதே மாதிரி ஒரு பாட்டு வச்சிருக்காங்க. ஆனா இந்த பாட்டு டெஃபினட்டா ஒரு ரீமிக்ஸ் சாங் தான் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஆனா இதுல நடிக்க போற நடிகை, இதுல சிரஞ்சீவியோட சேர்ந்து ஆட போற நடிகை யாரு அப்படின்னு கேட்டா மௌனி ராய் தான் இந்த படத்துல நடிக்கிறாங்க. அதுவும் இந்த பாட்டுல சூப்பரா அவரோட டான்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட் பாலிவுட்ல நமக்கு நல்லாவே ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸ், பிரம்மஸ்திரா படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி சீரியல்ஸ்ல நிறைய பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்களை வச்சு ஒரு சூப்பரான பாட்டை பண்ணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. அண்ட் பாலிவுட்லேருந்து இவங்களை எடுத்ததுக்கு ரீசனே இந்த படம் ஒரு பேன் இண்டியா படம் ஆகணும். ஆனால் பாலிவுட்லேருந்து எந்த நடிகர்களும் பெருசாக காசு பண்ணல, அட்லீஸ்ட் இப்படியாவது நடிச்சாங்கன்னா இதை பேன் இண்டியான்னு சொல்லிக்கலாமே அப்படின்றதுக்காக பண்ணாங்களான்னு தெரியல. பட் இன்னும் ஸ்ட்ராங்காக காஸ்ட் எடுக்கிற வேலைகள் இன்னும் முடியாமல் இருக்குது. மேபி அது இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆச்சு அப்படின்னா இந்த படத்துடைய மார்க்கெட் வேல்யூ ஏறுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. கோர்ட் வர்சஸ் நோபடி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு தெலுங்குல. நானியுடைய தயாரிப்பில் இந்த படம் உருவாயிருந்துச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பொதுவாகவே இந்த கோர்ட், இந்த ஜட்ஜ்மெண்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்ல கியூரியாசிட்டி இருக்கும். அந்த படமும் ரொம்ப ஸ்லோவாக போகும், ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான படமாக இருக்கும். அப்படிப்பட்ட வகையில் இப்போது இந்த திரைப்படம் உருவாயிருந்துச்சு. அண்ட் இந்த படத்தை அப்படியே அஃபிஷியலாக ரீமேக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க தமிழில். ஸோ இதில் பிரசாந்த் நடிக்க போகிறதாகவும் அண்ட் அதில் கூடவே அவருடைய தந்தையான தியாகராஜ் அவர்களுமே இந்த படத்தில் நடிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது உண்மையாகிற பட்சத்தில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஒவ்வொரு கதாபாத்திரமே சொல்லியாச்சு. அந்த தேவயானியுடைய மகள் இதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நிறைய காஸ்ட்ல இந்த படம் உருவாகுது. சீக்கிரமாகவே இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. ஆனால் இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. இந்த படத்துடைய கேரக்டர்ஸ் எல்லாம் இப்படி பிரிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தையும் அண்ட் அந்த அஃபிஷியல் ரைட்ஸ் வாங்குற வேலைகள்லையும் இப்போ இருக்கிறதா சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே இதுக்கு ஒரு நல்ல முடிவு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் பிரசாந்த் அவர்கள் ஆல்ரெடி அந்தாதூன் அப்படின்ற படத்தை அந்தகன் அப்படின்ற ரீமேக்காக தமிழில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதன் மூலியமாக சிம்ரன் அவர்களுக்குமே ஒரு நல்ல கம்பேக் கிடச்சிது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரியே மறுபடியும் மறுபடியும் நல்ல நல்ல படங்களெல்லாம் அஃபிஷியலாக ரீமேக் பண்ணி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான பிளான்லேயே பிரசாந்த் அவர்கள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சீக்கிரமாகவே அதுக்கேற்ற ஒரு நல்ல முடிவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.